ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து மிதுன ராசி மிதுன லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து திருமணம் ஆகாமல் தவிக்கும் அன்பர்களுக்கும், திருமணம் முடிஞ்சு போச்சு, வாழ்க்கையில் வந்து ஒரே நிம்மதி இல்லை, ஒரே சண்டை சச்சரவு, ஒரே கோர்ட்டு கேஸு, என்னடா இது வாழ்க்கை அப்படிங்கிற அன்பர்களுக்கும் உங்களுக்கு உண்டான நிவர்த்தி ஸ்தானம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. ஏன்னா ஒரு ராசிக்கு ஏழாம் இடம் தான் நிவர்த்தி ராசி. அந்த ஏழாம் ராசி என்று சொல்லக்கூடிய தனுசு ராசி வந்து தமிழ்நாட்டில் வந்து எங்கே எந்த இடத்துல அதிகமாக இயங்குது, அந்த இடங்களில் இருக்கிற தெய்வத்தை வழிபாடு செய்வதன் மூலமாகவும் அந்த இடங்களுக்கு சுற்றுலாவாக நீங்கள் போயிட்டு வரும்பொழுதும் உங்கள் பிரச்சனைக்கு உண்டான அமைப்பு வந்து கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும். சரிங்களா? இதை வந்து நான் தெளிவாக எளிமையாக பொறுமையாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். இந்த உலகியல் ஜோதிடம் சம்பந்தப்பட்ட இந்த அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா நெல்லை வசந்தன் ஐயா எழுதின அந்த புக்ஸ்ல இருந்து நான் பார்த்து அதில் இருந்து நான் சில விஷயங்களை ஆய்வுக்கு எடுத்து அது சரியாக வருதா வரலையா, எனக்கு சரியாக வந்திருக்குதா, நம்ம சுற்றி இருக்கிறவங்க சரியாக இருக்குதான்னு செக் பண்ணி பார்த்து அதை வந்து பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக பர்ஃபெக்டாக வேலை செய்யுது. அதனால இந்த விஷயத்தை நான் கையில் எடுத்து உங்களுக்கு வந்து நான் எளிமையாக கொடுக்குறேன். என்னுடைய அறிவுக்கு சிற்றறிவுக்கு ஏற்றாற் போல என் தாய் முத்தாரம்மன் எனக்கு கொடுத்த இந்த ஞானத்தை நான் உங்களுக்கு வந்து எளிமையாக கொடுக்குறேன். சரிங்களா? சரி, சில பேருக்கு வந்து கல்யாணம் முடியலையே அப்படிங்கிற பிரச்சனை, சில பேர் கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் ஏன்டா முடிஞ்சது அப்படிங்கிற பிரச்சனை. இது எல்லாருக்கும் நிவர்த்தி என்ன? உங்கள் ராசி லக்கணத்துக்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுசு ராசி தான் நிவர்த்தி கொடுத்து ஆக வேண்டும். சரி, இந்த தனுசு ராசி வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், அதாவது இந்த தமிழ்நாட்டில் வந்து எந்த இடத்துல வந்து அதிகமாக இயங்குது, எந்த மாவட்டத்தில் இயங்குதுன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மத்திய மத்திய பகுதி, ஈரோடு சாரி கோயம்புத்தூர் வந்து கிழக்கு பகுதி, ஈரோடு மத்திய பகுதி, தாராபுரம், ப பவானி, சிவன்மலை, சென்னிமலை, திருப்பூர், அனுப்பர்பாளையம், விஜயபுரி, வெள்ளக்கோவில், கோபிச்செட்டிப்பாளையம், இந்த இடங்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனுசு ராசி இயங்குகிற இடம் தமிழ்நாட்டில். அப்போ நீங்கள் வந்து எந்த ஊரில் வேணாலும் இருங்க, மேற்படி நான் சொன்ன இந்த இடங்களுக்கு உங்கள் சொந்தக்காரங்க இருக்கிறாங்க அப்படின்னாச்சுன்னா அங்கே போய் அந்தந்த ஊரில் தங்குறது. எல்லா ஊர்லேயும் தங்குறமானு ஒரு கேள்வி வரும், அப்படிலாம் கிடையாது. இப்போ வந்து சென்னிமலையில் வந்து உங்கள் சொந்தக்காரங்க இருக்கிறாங்கன்னா சென்னிமலையில் போய் நீங்கள் சொந்தக்காரங்க வீட்டில் ஒரு நாலு நாள் மூணு நாள் தங்கிட்டு அங்கே இருக்க முருகனை வழிபாடு செஞ்சு வந்தால் உங்கள் பிரச்சனை சரியாயிரும். அடுத்து வந்து சிவன் சிவன் மலை இருக்குது. சிவன் மலையில் வந்து உங்கள் சொந்தக்காரங்க இருக்கிறாங்கன்னா அங்கே போய் நீங்கள் போயிட்டு வர்றது, அங்கே அந்த வழிபாடு செய்கிறது, இது சிறப்பு. சரி, வெள்ளக்கோயில் வெள்ளக்கோயில் கோபிச்செட்டிப்பாளையம் இங்கெல்லாம் சொந்தக்காரங்க இருக்கிறாங்கன்னா அங்கே போய் தங்குங்க. தங்கிட்டு அங்கேயே இருக்கிற பிரபலமான ஒரு கோவில் இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு ஏரியாவிலுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கே ஒரு உங்கள் சொந்தக்காரங்க அங்கே இருக்கிறாங்க அப்படின்னாலே அங்கே பக்கத்தில் ஒரு கோவில் போயிட்டு தான் இருப்பாங்க. அந்த கோவிலை போய் நீங்களும் வழிபாடு செய்யுங்க. அப்படி செய்யும்போது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து நம்ம வந்து வழிபாடு மூலமாக முயற்சி பண்ணி வெளியே கொண்டு வரலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் அந்த இயற்கை சார்ந்த விஷயத்தை நம்ம ரசிக்கும் போது, ஏன்னா இயற்கையை வச்சு தான் இன்றைக்கி உலகமே இயங்கிட்டு இருக்குது. அப்போ அந்த இயற்கை சூழலை ரசிக்கும் போதும் உங்களுக்கு வந்து அந்த விஷயம் வந்து சக்ஸஸாக வரும். சரி, இப்போ வந்து தெய்வ வழிபாடுன்னு எடுத்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூரில் போய் கோயம்புத்தூரில் சொந்தக்காரங்க இருக்கிறாங்கன்னா அந்த கோயம்புத்தூரில் போய் தங்கிட்டு அங்கே இருக்கிற கோணியம்மனை வழிபாடு செய்யலாம்.
சரிங்களா? ஈரோட்டில் இருக்கிறாங்கன்னா ஈரோட்டில் வந்து அங்கே வந்து சின்ன மாரியம்மன், பெரிய மாரியம்மன். தாராபுரம் எடுத்தீங்க அப்படின்னா அங்கே ஒரு கோவில். பவானி அம்மன், அங்கே பவானி போனீங்கன்னா அங்கேயே சிவன் கோவில், சிவன் மலை அப்படிங்கிற சிவனை வழிபாடு செய்யலாம். சென்னிமலை என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமானையும் வழிபாடு செய்யலாம். அடுத்து வந்து திருப்பூர், அனுப்பர்பாளையம், விஜயபுரி, வெள்ளக்கோவில், கோபிச்செட்டிப்பாளையம், இந்தந்த ஊர்களில் இருக்கிற சொந்த பந்தங்கள் இருக்கிறாங்கன்னா அங்கே போய் தங்கிட்டு அப்படியே அங்கே இருக்க தெய்வத்தை வழிபாடு செஞ்சுட்டு ஒரு வாரம் பத்து நாள் டூர் மாதிரி போயிட்டு இருந்தீங்கன்னா திருமண தோஷம் இருந்தாலும் நிவர்த்தி ஆகி போகும், சண்டை சச்சரவு வந்தாலும் நிவர்த்தி ஆயிரும். சரி, இந்த மாதிரிலாம் எங்கள் சொந்தக்காரங்க யாருமே இல்லையப்பா, என்ன பண்ணுறது அப்படிங்கிற நண்பர்களுக்கு வந்து நான் சொல்கிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நண்பர்களோட ஒரு பத்து ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து ஒரு டூர் போட்டிங்க அப்படின்னாச்சுன்னா அப்படியே நான் சொன்ன ஊர் கோயம்புத்தூர், ஈரோடு, தாராபுரம், சிவன்மலை, சென்னிமலை, இங்கே உள்ள சுற்றுலா தலங்களுக்கும் அப்படியே ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு அங்கே உள்ள தெய்வத்தையும் நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டுக்கு வந்தீங்கன்னா ரெண்டு மாதம் மூணு மாதத்துல கண்டிப்பாக திருமணம் சார்ந்த விஷயம் அரங்கேறிடும். ஏற்கனவே திருமணம் வந்து தோஷமாக இல்லாமல் கரெக்டாக போயிட்டு இருக்கவங்க பாருங்கள், அவங்க ஊர் திருநெல்வேலியாக இருக்கும், இல்லை மெட்ராஸாக இருக்கும், இல்லை அவங்க இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அங்கே வந்து இருப்பாங்க. நான் சொன்ன இதே ஊரில் வந்து குடியிருப்பாங்க. இதே அமைப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சில பேருக்கு வந்து இயற்கையிலேயே அமைஞ்சிரும், சில பேர் வந்து அதை செயற்கையாக உருவாக்க வேண்டும். செயற்கையான என்ன, வந்து சாமி கும்பிட்டு அப்படி சுற்றிட்டு போகும்போது என்ன ஆகுன்னா இந்த ஊரோட தன்மை வந்து இயங்க ஆரம்பிச்சிடும். இந்த ஊர் தன்மை இயங்க ஆரம்பிக்கும் போது நீங்கள் போயிட்டு வந்தவொடனே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போய் வீட்டுக்கு போய் ஒரு ரெண்டு மாதம் கல்யாணம் முடிஞ்சிடும். ஒரு சினிமாவுக்கு போகிறோம், ரெண்டு மாதம் போய் ஒரு ரெண்டு நாள் ரெண்டு மணி நேரம் சினிமா பார்க்குறோம். அந்த ரெண்டரை மணி நேரத்துக்குள்ளே பாருங்கள், சில படமெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் மூணு நாளைக்கு மனசை வந்து டச் பண்ணிட்டே இருக்கும். ஏன்னா அதோட தாக்கம். அது போல தான் நீங்கள் இந்த மாதிரி இடங்களுக்கு வந்து அந்த சுற்றுலா சுற்றுலா அப்படி எல்லாம் ஊரை சுற்றி பார்த்துட்டு அங்கே சொந்தக்காரங்க இருந்தாங்கன்னா இருந்து தங்கிட்டு, சொந்தக்காரங்க இல்லாத பட்சத்தில் வந்து நீங்கள் வந்து அப்படி ஜாலியாக வந்து அப்படியே எல்லா ஊரும் சுற்றி பார்த்துட்டு நீங்கள் போகும்போது என்ன ஆகுன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானம் வந்து அழகாக இயங்க ஆரம்பிச்சிடும். அது இயங்கிட்டு அப்படின்னாலே உங்களுக்கு வந்து பொருளாதாரம், சரிங்களா, பண பிரச்சனை இதுவும் நிவர்த்தி ஆகும். குடும்பத்தில் இருக்கிற சண்டை சச்சரவும் நிவர்த்தி ஆகும். திருமண தோஷம் இருந்தாலும் நிவர்த்தி ஆகும். அப்போ எல்லா விஷயமும் நம்மகிட்ட தாங்க இருக்குது. ஏன் அந்த ஊர் தான் போனால் சரியாக வருமா, வேற ஊர் போனால் சரியாக வராத நம்மளுக்கு ஒரு யோசனை வரும்ல. நம்மளுக்கு எங்கே எது தேவையோ அதான் நீங்கள் இப்போ பார்க்கணும். ஒரு ஹோட்டலில் சாப்பிட போகிறோம், அங்கே பூரி, புரோட்டா, ஆம்லெட் அதுன்னு எல்லாம் வச்சுருக்கிறாங்க. இட்லியும் இருக்குது. இட்லி தேவைன்னா இட்லி சாப்பிடுங்க. அக்காக ஹோட்டலில் உள்ள அனைத்து பதார்த்தமும் சாப்பிடணும் நம்ம சாப்பிடணுங்கிற கட்டமாக என்ன இல்லைல்ல. இது போல தான் இறைவன் வந்து படைச்சி வச்சிருக்கிற விஷயத்தில் வந்து நம்மளுக்கு எது தேவையோ அதை சரியாக கையில் எடுத்தோம்னா வாழ்க்கை ஜெயிச்சிடலாம். ஏற்கனவே திருமணம் ஆனவங்ககிட்ட கேட்டு பாருங்க, தோஷம் இல்லாமல் சில பேர் வந்து தோஷமாகவே திரு திருமணமாகாமல் தள்ளிட்டே போயிட்டு இருந்திருக்கோம். திடீர்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல வந்து அவங்க அக்கா கூப்பிட்டுருப்பாங்க, டே வந்து ஒரு வாரம் தங்கிட்டு போடா, அப்புறம் ஊருக்கு போ.
அப்படியே வந்து இங்கே தங்கிட்டு போடா, என்னத்த கல்யாணம் பொண்ணு பார்க்குறான், பொண்ணு ஒன்றுமே சரியில்லை, வந்து ரெண்டு நாள் தங்கிட்டு அக்கா வீட்டில் தங்கிட்டு போ, அப்புறம் பார்க்கலாம் போ அப்படிம்பாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, வேறு ஊர்லேருந்து நேரே வந்து இங்கே ரெண்டு நாள் அக்கா வீட்டில் மூணு நாள் தங்கியிருப்பாங்க. தங்கிட்டு மறுபடியும் போய் பொண்ணு பார்ப்பாங்க, உடனே செட் ஆயிரும். அப்படி நிறையா பேருக்கு நடந்திருக்கும். நான் உணர்ந்த விஷயங்கள் இது வந்து சரியா இருக்கான்னு சொல்லி நான் உணர்ந்த விஷயங்கள். எனக்கு வந்து விருச்சிகராசி விருச்சிக லக்கணம், எனக்கு ஏழாம் இடம் அப்படிங்கிறது ரிஷபராசியாக வருது. ரிஷபராசி வந்து மெட்ராஸுக்கு குறிக்கிற இடம். மெட்ராஸுக்கு வந்து ரெண்டு தடவை போய் நான் அங்கே போயிட்டு வந்திருக்கிறேன். ரெண்டு தடவை மாமா கூட அங்கே போயிருக்கிறேன். மூணாவது தடவை போயிட்டு வந்து ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் கல்யாணம் முடிஞ்சிருச்சு. அதை இப்போ யோசிக்கிறேன் எப்படி நடந்துச்சு அப்படின்ட்டு. அப்போ நம்ம ஒரு விஷயத்தை வந்து எனக்கு இயற்கையாகவே நடந்துட்டு, சில பேருக்கு செயற்கையாக நம்ம உருவாக்கணும், அவ்வளோதான் வித்தியாசம். சரிங்களா? அப்போ உங்கள் ராசி லக்கணத்திற்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுசு ராசியை நீங்கள் எப்பொழுதும் இயக்கிக் கொண்டே இருக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் வந்து சண்டை சச்சரவு இல்லாமல் குடும்ப வாழ்க்கை சிறப்பாக போகும். நண்பர்களோட வந்து சந்தோஷமாக இருக்கணும் சூழ்நிலை உருவாகும். கணவன் மனைவியோட அந்யோன்யம் அதிகமாகும். திருமணமாகாத அன்பர்களுக்கு வந்து திருமண தோஷம் இருந்தாலும் நிவர்த்தி ஆகும். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.